அனைவருக்கும் வணக்கம். இன்றைய JAFFNA யாழ் சமையலை நான் செய்து காட்ட போகிறது கத்தரிக்காயும் தக்காளி பச்சை தக்காளியையும் வச்சு பால் கறி செய்து காட்ட போகிறேன். ஒரு அஞ்சு சின்ன தக்காளி எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். தக்காளி எடுத்து சின்ன வெட்டி வச்சிருக்கிறேன். ஒரு கத்தரிக்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். தண்ணி விட்டு கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு மூன்று சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் சின்ன நேரந்து அதை நறுக்கி வச்சிருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் நீட்டு வாக்கில் கீறி வச்சிருக்கிறேன். கருவேப்பிலை, கொஞ்சம் வெந்தயம். கடைசியாக நான் பால் சேர்க்க போகிறேன். இனி என்னென்ன அப்படி செய்கிறேன் பார்ப்போம். நல்லா ருசியாக இருக்கும். பச்சை தக்காளியும் கத்தரிக்காயும் போட்டு வைக்க ஒரு சட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். தக்காளியையும் கத்தரிக்காயும் போடுவோம். அதோட வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போடுவோம். கருவேப்பிலை நான் இப்போ சேர்க்கல, நல்லா கொதிச்சு அவிஞ்சு வரத்தான் சேர்க்க போகிறேன். வெந்தயத்தையும் அதோட போடுவோம். என்னென்னா கொஞ்சம் தண்ணி விட்டு அவிய விடணும். கொஞ்சம் தண்ணி விடுவோம். கொஞ்சம் தண்ணி சேர்ப்போம். இனி என்ன செய்வோம்னா அடுப்பில் வந்து அவிய வைப்போம். வாங்கோ, அடுப்பை வந்து ஹை ஹீட்டில் விடுவோம். ஒரு பத்து நிமிஷம் ஹை ஹீட்டில் நல்லா அவிய விடுவோம். மூடி போட்டு மூடி பத்து நிமிஷம் நல்லா அவிய விடுவோம். மூடி போட்டு பத்து நிமிஷம் நல்லா அவிய விடுவோம். பத்து நிமிஷம் ஆயிட்டுது. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். கொதிச்சு அவியுது. ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். கீழே இருக்கிற மேலேயும் மேலே இருக்கிற கீழேயும்.
அவிஞ்சிட்டுது, கத்தரிக்காயெல்லாம் அவிஞ்சு வருது. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் விட்டால் நல்லா அவிஞ்சிடும். இதோட நான் இப்போ கருவேப்பிலை சேர்க்க போகிறேன். இன்னும் கொஞ்சம் அவிஞ்ச அப்புறம் தான் நான் உப்பு சேர்க்க போகிறேன். கருவேப்பிலை போட்டு ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மூடி போட்டு மூடு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஹை ஹீட்லேயே வேக விடுவோம். பத்து நிமிஷம் ஆயிட்டுது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டுது. இனி அடுப்பை வந்து நல்லா குறைச்சி விடுங்கோ. பார்த்திங்கன்னா நல்லா வெந்துட்டுது, நல்லா மசிபடுது. கரண்டி வைக்கவே நல்லா மசிபடுது. இனி வந்து நான் இதில் தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறேன். கல் உப்பு தான் சேர்க்க போகிறேன். தேவையான அளவு கல் உப்பு. நல்லா மசிச்சு விடுங்கோ. அடுப்பை வந்து நல்லா குறைச்சி விட்டுருக்குறேன். காய் தக்காளியில் கத்தரிக்காய் போட்டு வச்சிங்கன்னா இன்னும் நல்லா ருசியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கோ. செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கோ. நல்லா மசிச்சு விட்டிங்கண்டா சரி. இனி இதில் வந்து நான் முதல் பால் சேர்க்க போகிறேன். முதல் பால் சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேமில் ஒரு மூன்று நிமிஷம் விட போகிறேன். மூடி விட தேவையில்லை. ஒரு மூன்று நிமிஷம் நல்லா இந்த பால் வந்து மணம் போகிறதுக்காக குறைச்சி விட்டுருக்குறேன். நல்லா குறைச்சி விடுங்க.
ஒரு மூன்று நிமிஷம் அப்படியே விட போகிறேன். மூன்று நிமிஷம் ஆயிட்டுது. இனி அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேருந்து நிப்பாட்டி விடுவோம். இனி கத்தரிக்காய் தக்காளி பச்சை தக்காளியும் போட்டு பால் கறி ரெடி ஆகிட்டு வாங்க இன்னொரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காட்டுறேன். பச்சை தக்காளியும் கத்தரிக்காயும் போட்டு பால் கறி ரெடி ஆகிட்டு வாங்க இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். நல்லா மசிச்சு விட்டிங்கன்னா தான் கத்தரிக்காயுடைய சேரைக்கு அந்த புளிப்புத்தன்மை இன்னும் ருசியாக இருக்கும். உங்களுக்கும் இந்த த பச்சை தக்காளியும் கத்தரிக்காயும் போட்டு செய்த க பால் கறி உங்களுக்கு பிடிச்சிருக்குமே நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம்.